தினம் ஒரு தகவல். சுமை தாங்கி கழுதை. காடுகளில் வேட்டையாடி உணவு தேடிய மனித இனம் மெல்ல மெல்ல நாகரிகத்தை நோக்கி நகர்ந்தபோது தனது வேலைகளை எளிதாக்க வசதியாக மனிதனுக்கு உதவியாக சில விலங்குகளையும் தன்னுடன் சேர்த்து கொண்டான். அதில் மனிதர்களையும் மனிதன் உடைமைகளையும் ஊர் ஊராக தூக்கி சுமந்த கழுதைகளின் வரலாறு மிக பழமையானது. பண்டைய காலத்துக்கு நாகரிகங்களில் குதிரைகளை பழக்கும் முன்பு நாட்டின் ஆட்சியாளர்கள் கழுதைகள் மீது அமர்ந்து நகர்வலம் வந்தனர் அல்லது கழுதைகள் பூட்டிய வண்டிகளில் பயணித்தனர். அந்த அளவுக்கு கழுதைகள் மதிப்புமிக்க ஒரு விலங்காக இருந்தன. கழுதைகள் இந்த உலகத்தில் எப்படி வந்தன என்று அதன் மரபணுவை விஞ்ஞானிகள் ஆராய்ச்சி செய்தனர். அதில் பொதுவாக இன்றைய கழுதைகள் ஆப்பிரிக்க கழுதையின் இரண்டு கிளை இனங்களில் ஒன்றான எக்வஸ் ஆப்பிரிக்கன்ஸ் என்ற குடும்பத்தை சேர்ந்த நூபியன் கழுதை வகை ஆகும் என கண்டறிந்தனர். கிமு 3000 ஆண்டிலிருந்தே கழுதைகள் மனிதனுடன் இருந்ததாக தொல்பொருள் ஆராய்ச்சிகள் மூலம் அறியப்படுகின்றன. பண்டைய எகிப்திய மன்னருடன் புதைக்கப்பட்ட கழுதைகளின் எலும்புக்கூடு புதை மடிமத்தில் இருந்து இது தெரிய வந்தது. கழுதையின் உழைப்பு இன்னும் தொடர்வதற்கு ஆதாரமாக சகாரா பாலைவனம் வழியாக பயணிக்கும் நாடோடி மக்கள் என்றும் கழுதைகளை பயன்படுத்தி வருவதே சாட்சி. ரோமானிய இராணுவத்தால் கிமு 200 ஆண்டு முதலே இராணுவத்திற்கு மிக முக்கியமான வேலை செய்யும் விலங்குகளாக இருந்தன. அதிலும் குறிப்பாக கனரக பீரங்கி வண்டிகளை இழுக்க பயன்படுத்தப்பட்டன. பேரரசர் அகஸ்டஸ் காலத்தில் ரோமானிய இராணுவத்தில் அரை மில்லியன் கழுதைகள் பணியாற்றின என்று மதிப்பிட்டுள்ளது. இன்றைக்கு கூட மலைப்பகுதி கிராமங்களில் சுமையிழுக்க கழுதைகள் அனைத்தும் நாட்டில் புழக்கத்தில் உள்ளது.